سئل فضيلة العلامة المحدث فوزي الأثري حفظه الله. அல்லாமா அல் முஹத்திஸ் ஃபௌசி அல் அத்ரி ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, ما حكم إقامة الصلاة للمرأة تصلي في البيت؟ வீட்டிலே தொழக்கூடிய பெண்ணிற்கு தொழுகைக்காக இகாமத் சொல்வதின் சட்டம் என்ன? ஃபஅஜாப ஃபதீலத்து ஃபதீலத்து ஷேக் பதிலளித்தார்கள், பாரக் அல்லாஹ் ஃபீக், அல்லாஹ் உமக்கு அல் அருள் புரிவானாக. லைஸ அலல் மர்அத்தி அதானுன் வலா இகாமத்துன் ஃபில் பைத்தி அவு ஃபி ஐ மக்கான். வீட்டிலோ அல்லது எந்த இடத்திலும் சரி தொழுகைக்காக பெண் இகாமா அதான் சொல்ல வேண்டும் என்பது பெண் மீது கடமை இல்லை. பஸ் போதும் அந்த பெண்மணிக்கு. தக்கீஃப் அவங்க நிற்பாங்க. வ தன்பி அவங்க தொழ போகிறதாக ஃபி கல்பிஹா அவங்க உள்ளத்தை நியத்து செய்வாங்க. வத்து கப்பீரோ தக்பீர் சொல்லுவாங்க. வத்து சொல்லி தொழுகை நிறைவேற்றுவாங்க. இதுவே அவங்களுக்கு போதுமானது.